அதிமுகவில் OPS என்ற புயல் அடித்து ஓய்ந்துள்ள நிலையில் தற்போது annamalai என்ற சூறாவளி சுருட்டி அடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே தேர்தலுக்கு பிறகு EPS எடுக்கப் போகும் முடிவுகள் குறித்து வெளியாகும் தகவல் மேலும் பரபரப்பை கூட்டியுள்ளது. அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் இணைய உள்ளதாக ஒரு புயல் வலுப்பெற்று ஓய்ந்த நிலையில் தற்போது தமிழக பாஜக தலைவர் annamalai கொளுத்தி போட்ட வெடி ஒன்று சரசரவென வெடிக்கத் தொடங்கியுள்ளது. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஹிந்துத்துவா தலைவர் என annamalai குறிப்பிட்டது தமிழக அரசியலில் சர்ச்சையை கிளப்பியது. ஜெயலலிதா குறித்து பேசிய Annamalaiயின் கருத்துக்கு அதிமுகவில் இருந்து பெரிய தலைகள் யாரும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கவில்லை. ஆனால் ஜெயலலிதாவின் தோழி சசிகலா கண்டன அறிக்கை ஒன்றை வெளியிட முதல் ஆளாக அதிமுகவில் இருந்து வந்து Annamalaiக்கு எதிராக முழக்கமிட்டார் ஜெயக்குமார். அதே நேரம் இந்த எதிர்ப்பு குறித்து தமிழக பாஜக துணைத் தலைவர் கரு நாகராஜன் பரபரப்பு கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார். அதாவது annamalai கூறிய கருத்தில் எந்த தவறும் இல்லை என்றும் ஜெயலலிதா உயிருடன் இருந்தவரை தன்னை ஹிந்துத்துவா தலைவராகவே அடையாளப்படுத்தியதாகவும் கூறினார்.
அந்த இந்து மத உணர்வுகளை தான் ஒரு இந்து என்ற அடிப்படையில் அரசியலுக்காக பொய் பேசாமல், ஏமாற்றாமல், மக்களிடம் வேடம் போடாமல் தன் கருத்துக்களை அப்பட்டமாக வெளிக்காட்டிய தலைவர் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவர் ஒரு இந்து மதத்தினுடைய ஒரு அடையாளமாக இருந்தார். அவர் இந்து மத நம்பிக்கைகளை போற்றினார், இந்து மத பழக்க வழக்கங்களை போற்றினார், இந்து கோவில்களை போற்றினார், இந்து கோவில்களுக்கு சென்றார், இந்து முறைப்படி யாகங்கள் நடத்தினார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இந்துத்துவா தலைவர் தான்.
ஹிந்துத்துவா தலைவர் என்றால் அவர் பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவாளராகி விடுவார் என்ற ஒரு கருத்தும் மக்களிடத்தில் நிலவி வருகிறது. இதன் காரணமாகவே சசிகலா, ஜெயக்குமார் போன்றோர் ஜெயலலிதா ஹிந்துத்துவா தலைவர் அல்ல என திட்டவட்டமாக கூறி வருகின்றனர்.
அப்படிப்பட்டவரை இந்துத்துவா என்று சொன்னால் என்ன என்று புரியாத பேர்வழிகள். அவர் எந்த கட்சியாக இருக்கட்டும், அது திமுகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், இல்லை வீரமணி போன்றவர்களாக இருக்கட்டும், அவர்கள் திட்டமிட்ட ஒரு பெரும்பான்மை சமுதாயத்திற்கு இழுக்கை தேடித்தர வேண்டும் என்ற அவமானத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்து மத நம்பிக்கைகளை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த கருத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்.
அதே நேரம் ஜெயலலிதா குறித்து annamalai பேசியது குழந்தைத்தனமாக இருப்பதாக கூறுகிறார் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் இன்பதுரை.
முன்பு மிக மோசமான ஒரு விமர்சனத்தை புரட்சித் தலைவி அம்மா மீது அவர்கள் வைத்தார். தற்போது அவர் இந்துத்துவவாதி என்று தேவையில்லாத ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்றால், அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதிமுக இந்த மூன்று வார்த்தைகளையும் உச்சரிக்காமல் தமிழ்நாட்டில் அரசியலை செய்ய முடியாது என்பதை இது காட்டுகிறது.
ஜெயலலிதா என்பவர் மதங்களுக்கு அப்பாற்பட்டவர் என்றும் மாபெரும் தலைவராக திகழ்ந்தவரை ஒரு அடையாளத்திற்குள் மறைப்பது தவறு என்றும் கூறுகிறார் இன்பதுரை.
அந்த மதர்ச சார்பற்ற ஒரு இந்தியாவில் புரட்சித் தலைவி அம்மா எல்லா மதங்களையும் சமமாக பாவித்தார்கள். அவங்க இறை நம்பிக்கை கொண்டிருந்தார்கள், அதில் வேறு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் மத வெறி கொண்டிருக்கவில்லை. எல்லா மதத்தையும் ஒன்றாகத்தான் அவர்கள் பாவித்தார்கள். அவர்களுக்கு காவி சாயம் பூசுவது, அவர்களை இந்துத்துவ தலைவர் என்று சொல்வது என்பது வானத்திற்கு காவி வண்ணம் பூசுவதை போன்றதாகும். எனவே இதன் மூலமாக புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தணும், அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு இதற்கு தலைவர் என்று சொல்வதெல்லாம் தப்பு.
இவ்வாறு annamalaiயின் கருத்தால் அதிமுகவில் குழப்பங்கள் நீடித்து வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமி மற்றொரு அதிரடி திட்டத்தை வைத்திருப்பதாகவும் கட்சி வட்டாரம் தெரிவிக்கிறது. மக்களவைத் தேர்தலில் அதிமுக அதிக இடங்களை பிடித்தாலும், ஒருவேளை படுதோல்வியே சந்தித்தாலும் அதிமுகவில் தலைமை என்பது மாறாது என கூறப்படுகிறது. இதற்காக எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களை, நிர்வாகிகளை தன் பக்கம் நிறுத்துவதற்காக புதிய பாணியை கையாண்டிருப்பதாக தெரிகிறது. அதாவது மக்களவைத் தேர்தலுக்கு பிறகு 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற அதிரடி திட்டம் கொண்டுவரப்பட உள்ளதா. தமிழ்நாட்டில் மொத்தம் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ள நிலையில் இந்த திட்டத்தின்படி 117 மாவட்ட செயலாளர்களை நியமிக்க உள்ளனர். இவ்வாறு நடவடிக்கை எடுப்பதன் மூலம் அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் பதவி உயர்வுக்காக அதிகம் உழைப்பார்கள் என்பது தலைமையின் எண்ணம். ஆனால் எடப்பாடியின் இந்த திட்டத்திற்கு அவரது சகாக்களை முரண்டு பிடிப்பதாகவும் தெரிகிறது. SP Velumani, K.A. Sengottaiyan, Dindigul Srinivasan உள்ளிட்டோரிடம் தற்போது 5 அல்லது 5க்கும் மேற்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. இதனை விட்டுக் கொடுத்தால் தனது பலம் போய்விடும் என கருதி எதிர்ப்பு தெரிவிப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் என்ற முறை வந்தால் அதிமுகவில் உள்ள குழப்பங்கள் தற்காலிகமாக தீர்த்து வைக்கப்படும் என EPS தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த திட்டமே தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கிய விஜய் முயற்சித்ததுதான் என்றும் கூறப்படுகிறது. ஒரு தொகுதிக்கு 2 மாவட்ட செயலாளர்கள் நியமிக்கப்படுவதாகவும் இதில் ஒருவர் கட்சியையும் மற்றொருவர் மக்கள் பணியையும் கவனிப்பது என திட்டமிடப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் காங்கேயன் மற்றும் ஜோசப்புடன் செய்தியாளர் ராஜேஷ்.